ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டேஸ்டியான கேரட் ரோஸ்ட் எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணால் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு முடிஞ்ச அளவுக்கு நிறையா சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட நான் நாலு கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். கேரட்டை ஓரளவுக்கு மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கரம் மசாலா தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கேரட் நல்லா வதங்கணும். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க கேரட்டை. அப்போ தான் நல்லா ரோஸ்ட்டாக ஆகும் கேரட்டு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான கேரட் ரோஸ்ட் ரெடி. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது உருளைக்கிழங்கு டேஸ்ட்டில் இருக்கும். Thank you.